இல்ல.
போன் நம்பர் போட்டு உங்களுக்கு எடுக்கல. பிஸி.
பிசு பிசுன்னு வந்துச்சா? குரமான்களே ஒரு மன்னரை கண்டிர நீங்களே, ஒரு மன்னரை கண்டிர நீங்களே, சீரைக்கு தப்பிய கைக்கு தப்பிய, சீரைக்கு தப்பிய கைக்கு தப்பிய, சீர மன்னியவர் தப்பித்த பிள்ளைக்கு ஒரு மன்னரை கண்டிரோ நீங்களே.
மனத்தடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மனத்தடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம். ஐயா மச்சான் பண்ணாரு, ஐயா மச்சான் பண்ணாரு.
ஆனா மச்சான் வந்தாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
ஏய் ஏய் மூதேவி, நீ போட்டு குத்திக்கிட்டு இருக்க, அவர் உள்ள போயிட்டார். அவர் அப்புறம் என்ன
எங்க உள்ள போன?
நாளைக்கு சரியா வர மாட்டேன்.
நான் எப்படி குத்துற பாக்குறது இல்ல
ஆளுக்கு மட்டும் குத்துலப்பா.
மச்சான். அவர் சங்கடப்படுறதுல வாத்தியாரு. நீங்க ரெண்டு குத்து குத்து, நான் ஒரு குத்து குத்துறேன்.
சங்க அடமா இருந்தா என்ன செய்ய சொல்லி என்னைய?
ஆளும் பேருமா குத்துவோம். ஒவ்வொன்றும் எனக்கு ஒவ்வொரு நாளைக்கு கைக்கு பத்தாது காலுக்கு பத்தாது. இன்னைக்கு நல்லா அடப்பு தடப்ப வந்திருக்கு. குத்துங்க.
அடப்பு
இது யாரு?
போறக்கு ஒண்ணு ரெண்டா போல.
புள்ள பயந்துட போகுது. வாங்க மச்சான், மச்சான் வாங்க.
பயப்பட விடக்கூடாது. என்ன மச்சான்?
இதெல்லாம் யார் ரெண்டு பேர்ல?
உங்களுக்கு ரெண்டு இருக்கும்போது எனக்கு இருக்கக்கூடாது ரெண்டு.
என்னது?
இது வேற கதை.
ஏய் தம்பி, நமக்கு ஒண்ணு ஏதாச்சும் ரெடி பண்றான்.
அண்ணே இருங்க, உங்களுக்கு இது வேண்டாம், செட் ஆகாது. உங்களுக்கு அப்பத்தான் சும்மா தான் இருக்கு. செட் பண்ணி விடுறேன்.
ஏண்டா அதை எங்கிட்ட அனுப்பி குலகேசில நீ உள்ள தள்ள பாக்குற?
இப்ப யாரு? உங்க தங்கச்சி.
ஆளு உங்க ஆளு
ஏமா பழைய வண்டி எது எங்கிட்ட கிடக்கா உங்க வீட்டுல உங்க ஏரியாவில்?
ஒண்ணு கிடக்குது வயசான கட்டை.
ஐயா,
இதுகிட்ட போய் போன் நம்பர் கேட்கிறீங்களா?
பழைய வண்டி எது கிடக்காங்க.
பழைய வண்டி கிடக்குதான்னு கேக்குறாங்க. அதான் ஒரு வயசான கட்டை ஒண்ணு கிடக்குது.
பழைய வண்டி டயர் வண்டி கிடக்குதான், அதை எடுத்து கொடு.
அதான் சொல்றேன்.
ஹலோ, அத வாராண்டி வாராண்டி வில்லேண்டி ஒரு ஓடு சுறுசுறுப்பா கடையில. ஐயா அவ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தன் அம்மா. இல்லையா இந்த பாட்டுதாயா?
வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி வீடு எய்தான் அம்மா. அம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி வீடு எய்தான் அம்மா. அம்மா ஏதேதோ சொன்னான் அம்மா. நான் உங்கள் பக்கத்தில் வந்து இருந்தால் பாதங்கள் 12 புலிந்தவா. நான் உங்கள் பக்கத்தில் வந்து இருந்தால் பாதங்கள் 12 புலிந்தவா.
நீ இல்லாத வானில்லையே,
நீ இன்றி எப்போது நான் இல்லையே,
நீ இல்லாத வானில்லையே,
நீ இன்றி எப்போது நான் இல்லையே. உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தி அம்மா.
அம்மா
பாறைப்பு பெண்ணாக
வாழைக்கும்
பெண்ணாக
வாழைக்கும்
என்னாலும் என் பொன்னல்லவா,
சொல்லும் கண்ணல்லவா.
என்னாச்சு என்னாச்சு?
ஏன் அழுகிறப்ப? ஏன் அழுகிற?
சந்தோஷம்,
சந்தோஷத்துல அழுவாங்களா?
ஆனந்த கண்ணீர்.
என்ன தம்பி, ரெண்டு பிள்ளைல எதுல வாய வச்ச கொட்டை பிடி மூஞ்சி இந்த மாதிரி இருக்குது, என்ன அர்த்தம்?
சரி, இன்னைக்கு
மாத்தி மாத்தி வச்சுட்டு
டேய், அப்படின்னு புள்ள கூட இருக்கணும், இது மேல மட்டும் கரெக்டா இருக்கணும், என்னடா அது?
இப்பதான் புள்ள இருக்கிற இடத்துக்கு ஓட்டுறாங்க.
ஐயா ஐயா,
சரி, இன்னைக்கு என்ன நாடு?
அட்டென்ஷன் சண்டேஷன். இன்னைக்கு அருமையான நாள். அது நீ புரியா?
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை.
கணக்கு பண்ணணும், கணக்கு பண்ணணும்.
இப்பதான் என் தங்கச்சிக்கு இறங்கி இருக்கு மனசு.
என்ன?
நீங்க என்ன இருக்கிறீங்க? ஒரு தடவை கணக்கு பண்ண சொன்னீங்களா? இப்பதான் என் தங்கச்சி கணக்கு பண்ண சொல்லியிருக்கு.
சரி, கணக்கு பண்ணணும்.
என்னடா உள்ள
டேய்,
அட உன் தங்கச்சிடா.
என் தங்கச்சி தான் கணக்கு பண்ண சொல்லிச்சுல. நீ தானே கணக்கு பண்ண சொன்ன.
ஆனா முறைகட்ட அண்ணன் முகரை பத்தி என்ன பண்ணுங்கன்னு தங்கச்சி போய் யாராவது கணக்கு பண்ணுவாளா?
மேல வாங்க. நீ தானே சொன்ன.
தங்கச்சியை கணக்கு பண்றாங்க ஒரு ஆள் தான்.
கணக்கு பண்றது இல்லையா?
போய் தொலை.
நீ சொன்னியல்ல.
போடுப்பா போடுப்பா போடுப்பா, ஒரு காமன் நேரத்து போடு. ஏய் ஏய், இதெல்லாம் என்ன பண்றாங்க? மகாராஷ்டிரா பார்த்த வேலை இன்னைக்கு பண்ணாதெல்லாம் பண்றாங்க.
ஏ மகாராஷ்டிரா, மகாராஜா. ஏய், பழைய கம்பெனினா அது என்ன என்ன
ஹலோ
ஏய்,
ஏய்
நீ ஏமா அங்க போய் நிக்கிற? ஏய், கரண்ட் போகையில ஓ ஆளு அந்த பிள்ளை கையை பிடிச்சாலாம்ல இந்த தாளக்காரன்.
யாரு? காலம் போன காலத்துல அந்த ஒரு ஆசை
ஏமா, நீ என்ன பிள்ளை நீ? உனக்கு ஒதுக்கி விட்டு என்ன விட்டுருக்க கூடாது. நான் பிடிச்சிருப்பேன் பிடிச்சிருப்பேன்.
இல்ல இல்ல, ஏ காலம் போன காலத்துல கடைசி ஆசையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஏமா நல்ல
சரி, யாருன்னு அவரு கணக்கு பண்ணவா?
கணக்கு பண்ண போறேன். வாங்க வாங்க வாங்க. 1க்கு 2க்கு 3க்கு 4க்கு சரியா இருக்கு.
ரெண்டு.
நீ கணக்கு பண்றது சரியில்லை. நீ பண்றியா?
நான் பண்ணவா? 1.75, இது ஒரு 2, இது ஒரு 1.5,
மூஞ்சிய பார்த்து பேசு.
ஏய், என்னையா சொல்ற?
சரியா தான் இருக்கு.
உன்னை யார் கணக்கு பண்றது?
என்ன ஊருக்கு கணக்கு பண்ற
பொண்ணை நான் பண்றேன். 1 2 3 4 யார் இவர்? யாருன்னு கேளுனே.
யாரா?
அவரு
அவர் மைசெட்டுக்காரரு. உங்களை தான் கேட்குது என் தங்கச்சி. உங்களை யாருன்னு சொல்லட்டும்? ஏன் டவர்னு சொல்லு.
கேட்ட
பணம் கட்ட மாட்டையா? உன்னை யாரா உள்ள விட்டது? கம்பெனினா மன்னாரோட கம்பெனியா? வயிற மூணு கம்பெனி. போய் உட்கார போடா. ராஸ்கோல் ராஸ்கோல் கத்திரிக்கோல் யாரோ உன்னை ஏதாவது கொஞ்சம் கட்டி விடு அந்த காலை போட்டு.
என்ன காலு?
சரி,
வேலூர் வந்திருக்கிறான்னு சொல்லு. அங்க
வேடுவர் வந்திருக்காரு. வேடுவர் வந்திருக்காரா?
இங்க எதுக்கு வந்திருக்காரு?
இங்க எதுக்கு வந்திருக்காரு? இங்க எதுக்கு வந்திருக்காரு?
இங்க எதுக்கு வந்திருக்கிறியா? அதை பிடிக்கலாம்.
அத பிடிக்க, அத பிடிக்கிறதானா?
நான் சொல்லுங்க.
விட்டனா வச்சுக்கோ, சொல்லு.
விட்டலாங்க. என்ன விலை? எப்ப விடுறீங்கன்னு கேட்கிறாரு.
எப்ப விடுறீங்கன்னு?
உடம்பு எப்படி கிடந்தா இருக்கு?
உடம்பு ஒல்லியாத்தாமா இருக்கு.
என்ன வந்தவருக்கு மதிப்பு கொடுக்கணும்.
அவர் யார் தெரியுமா? இவரெல்லாம் கட்டுமுட்டா காளி.
என்னது கட்டுப்பட்டா காலியா?
கட்டுமுட்டா காளி மான விரட்டி வந்திருக்கிறார். அவர் விட்ட மாதிரி உள்ளதான் போயிச்சான்.
அப்படியா?
அட பொருளா மாத்திக்கட்டும்.
அவர் விட்டமான உள்ளேதான் போச்சான்.
எங்க உள்ள ஓசுன எங்க?
அம்மா வேடுவர் நம்ம இனத்தவர் மான விரட்டிட்டு வரும்போது உருவிட்டு ஓடி போயிருச்சான். அதை புடுக்க இருக்கணுமா? சி குடிக்க இருக்கணுமா?
என்னது?
கூப்பிடவா?
இன்னும் கூப்பிடலையா?
இல்ல நீ நம்ம இடத்துக்கு வந்திருக்க வரவேற்கணும்ல.
உஷார்.
வணக்கத்துக்குரிய வரவேறுவரே.
ஓ கடவுளே, புடி அம்மாவை, அம்மாவை பிடிக்கல, அட போய் பிடிக்க, போய் பிடிக்க.
டேய், என்ன மாட்டை சென்னைக்கு பிடிச்சி விடுறியா?
இல்லைங்க
வர்றான் மனுஷன் வர்றாரா அவர் போட்டு.
என்ன அப்படி சொல்றீங்க?
என்னங்க சும்மா இருங்க.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன தேகம்?
வணக்கத்துக்குரிய வேடுவரே வருங்கன்னு கூப்பிடுறாங்க.
வடைய குத்துறவங்க யாரு?
இருங்க இருங்க, வருங்கன்னு கூப்பிடல, அவர் வரையில அம்மா எதுக்கு பிடிக்க சொல்ற?
யாருக்காவது பிடிக்க ரதிக்கு மண்மதிக்கு பிடிச்சா பிடிச்சுக்குவாங்க. போய் விட்டா ரெண்டு மோதிக்கிட்டு செத்து போயிருங்க. இங்க பாருங்க, பொம்பளை கூப்பிட்டு போகக்கூடாது. அப்படி போனா பொட்டி தூக்க விட்டுருவாங்க, ஊக்கு மாட்டி விட சொல்லுவாங்க, அப்புறம் மேக்கப் சாமான் வாங்கி கொடுக்கணும், ட்ரெஸ் வாங்க சென்னைக்கு தான் போகணும்பாங்க, அப்புறம் 4:30 மணிக்கெல்லாம் எழுப்பிவிட சொல்லுவாங்க, அப்புறம் ஹோட்டலில் போய் சாப்பிடணும்னு சொல்லுவாங்க. அதை கூப்பிட்ட போகக்கூடாதியா? சரியா பேசுங்க.
நீ எல்லாம் அண்ணனா மூஞ்சி முகரையும் பாரு.
இல்ல
வாங்க. நீ எல்லாம் அண்ணனா மாமாவா?
நிறைய நிறைய அனுபவிச்சு போகுது. சரி
சரிண்ணே, மான பாத்தியலா?
நாங்க பார்க்கல.
மான பாத்தியலா?
உண்மையிலே சொல்றேன்பா,
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு
நீ பாத்தியா? நீ பாத்தியா?
நான் பார்க்கல, இந்த பூளை பார்க்கல, இந்த புள்ள பார்க்கல, இந்த பிள்ளை பார்க்கல.
இந்த புள்ள.
அப்ப நம்ம 4 பேர் ரூம் பார்க்கல.
அதுக்கெல்லாம் செலவு ரொம்ப ஆகும். வேலைக்கிறத காட்டி சும்மா தான் இருக்கு.
சரி, 4 பேரும் மான பார்க்கல. சரி போங்க.
போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு வரோம், போயிட்டு வரோம், போயிட்டு வரோம்.
சரிங்கண்ணா.
வாங்க பிள்ளை, எல்லாம் போவோம், வாங்க போவோம். உனக்கு ஆள் இருக்கோ? சமாளி சமாளி சமாளி.